வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான மனோபாலா அவர்கள் மறைஞ்சிருக்காங்க. இந்த லெஜெண்டை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மனோபாலா அவர்கள் தமிழ் சினிமாவில் இருக்க ஆகச்சிறந்த கலைஞர்களில் முக்கியமானவர் தான் இந்த மனுஷங்க. அவரோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர். இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. அந்த டைமில் பாலச்சந்தர் அப்படின்ற பேரில் நம்ம கே பாலச்சந்தர் அவர்கள் இருந்தாங்க, இயக்குனர் அவர்கள். இன்னொருத்தர் இருந்தாருங்க அதே பேரில். சரி, குழப்பம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட பேரை மனோபாலா அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அவருக்கு வயசு 69. இவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு பல பரிமாணங்களை கொண்டவர். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 1953ஆம் வருஷம் டிசம்பர் 8ஆம் தேதி. இந்த ஆகச்சிறந்த கலைஞனை தான் இப்போ நாம இழந்திருக்கோம். எஸ், மனோபாலா அவர்கள் நோமோர். 1979 புதிய வார்ப்புகள் படம் மூலமாக தான் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமாகி இருந்தார். அதிலிருந்து 2023 வரைக்கும் இந்த மனுஷன் அவ்வளோ படங்களை நடிச்சிருக்காருங்க. நம்பர்ஸ்ன்னு சொன்னால் எத்தனை நினச்சி பார்ப்பீங்க? 100 200 கிடையாதுங்க. 960க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த நடிகர் தான் மனோபாலா அவர்கள். இவர் டிவி சீரியல்ஸ்லேயும் நடிச்சிருக்காரு, டிவி சீரியல்ஸை இயக்கவும் செஞ்சிருக்காரு. குக்கு வித் கோமாளி இந்த ஒரு ஷோவை யாருமே கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டீங்க. இப்போ பார்த்துக்கிட்டே இருப்பீங்க பல பேருமே. அந்த தனியார் டிவி சேனலில் ரொம்ப பேர் சொல்கிற ஷோவாக இந்த ஷோ வளம் வந்துட்டு இருக்கு. இந்த ஷோவில் இதுக்கு முன்னாடி ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்தவர் தான் மனோபாலா அவர்கள். அந்த ஷோ மூலமாக தான் இவருக்கு அங்கீகாரம் நினச்சிங்கன்னா அது கிடையாதுங்க. இந்த மனுஷனால அந்த ஷோ ஒரு படி மேலே போச்சுன்னு தான் சொல்லணும். h vinoth அவர்கள் இருக்காங்களே, கடைசியாக அஜித் அவர்கள் வச்சு கூட படம் பண்ணியிருந்தார், துணிவுன்ற படம். அப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த இயக்குனரை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் பண்ணி வச்சதும் இதே மனோபாலா அவர்கள் தான். ஏன்னா h vinoth அவர்கள் சதுரங்க வேட்டை அப்படின்ற படத்தோட கதையை எடுத்துக்கிட்டு எத்தனை பேர் அப்ரோச் பண்ணியும் பெருசாக அதுக்கு வேல்யூ இல்லை. ஏன்னா புது பையன் என்னத்தை பண்ணிட போறான் அப்படின்னு தான் பல பேரை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பையன் மேலே நம்பிக்கையை வச்சு, கதை மேலே நம்பிக்கையை வச்சு வாய்ப்பு கொடுத்தவர் தான் மனோபாலா அவர்கள். அதன் மூலமாக நம்மளுக்கு கிடைச்சது தான் சதுரங்க வேட்டை அப்படின்ற ஆகச்சிறந்த படைப்பு. இன்னொரு உண்மை என்ன தெரியுமா? ரஜினி சாரோட கரியர்ல எதை நம்ம ரொம்ப முக்கியமான படம்னு சொல்லுவோம்? பாட்ஷா. அப்பேற்பட்ட பாட்ஷா படத்தை இயக்கிறதுக்கு முதல்ல தேர்வு செய்யப்பட்டவர் யாரு? மனோபாலா அவர்கள். இதுக்கப்புறம் தான் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் பேரை ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட. ரஜினி சாரோட பேச்சை மறுக்க முடியாது சொல்லிட்டு இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோபாலா சாருக்கு சம கோபம். என்ன, நம்ம ரஜினி சார் வச்சு ஆல்ரெடி படம் பண்ணியிருக்கோம், ஆனா நம்ம பேர் வர வேண்டிய இடத்துல சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் பேரை கோர்த்து விட்டுருக்காங்களே, இதுக்கு ரஜினி சாரை ஓகே சொல்லியிருக்காருன்னு ரஜினி சாரோட வீட்டுக்கே நேரில் போயிட்டு இருக்காரு மனோபாலா அவர்கள். இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மனசுல வச்சிருக்க மாட்டாருங்க. சரியோ தப்போ அதை ஓப்பனா சொல்லிடுவாரு. ஆனா நெகட்டிவா அவர் சொன்னது 1% தான் வாழ்க்கையில. 99% பாக்குறவங்க கிட்ட நல்ல விஷயம் மட்டும் தான் சொல்லி சொல்லி விதைச்சிட்டே இருந்திருக்காரு.
வீட்டுக்கு போன அவர் ரஜினி சார்கிட்ட கேட்டிருக்காரு, சார் என்ன சார் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, எதுக்கு என் பேரை மாத்துனீங்க சார் இந்த பாட்ஷா படத்தை இயக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கவே தான் அப்பதான் ரஜினி சாருக்கே தெரிய வந்திருக்கான். ஐயோ உங்க பேர் தான் முதல்ல சொல்லியிருந்தாங்களா, இல்லைங்க எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது, இப்போ நீங்க சொல்லி தான் தெரியும், தெரிஞ்சிருந்தா நான் எங்க மாத்திருக்க போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கோபத்தோடு போன மனோபாலா அவர்கள் ரஜினி சாரோட இந்த விளக்கத்தை கேட்டதும் அங்க லதா அவர்கள் மோர் கொடுத்திருக்காங்க. அந்த மோரை குடிச்சிட்டு சூட்டை தணிச்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டு இருக்காரு. மனோபாலா அவர்களுக்கு திருமணம் நடந்த விஷயத்தையே ஒரு படமா எடுக்கலாங்க, அவ்வளோ செனாரியோஸ் கொட்டி கிடக்குது. என்னன்னா பிள்ளை நிலா அப்படின்ற படத்தை இவர் இயக்கிட்டாரு. படம் சம பெரிய அளவுக்கு ஹிட்டும் ஆயிடுச்சு. இந்த தைரியத்தோட என்ன பண்றாரு, அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தானுங்க, அவங்க கிட்ட போயிட்டு திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்ல போயிருக்காரு. ஏன்னா இப்பதான் ஒரு பெரிய டைரக்டரா வலம் வருமே அப்படின்ற நம்பிக்கையில. ஆனா அங்கதான் ட்விஸ்ட் என்னன்னா, அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட நிச்சயதார்த்த பத்திரிக்கையை இவர்கிட்ட நீட்டியிருக்காங்க. மனுஷன் ஒரு மாதிரி ஆடி போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மனோபாலா அவர்கள் சபதம் போட்டிருக்காருங்க, உங்களுக்கு முன்னாடியே என்னோட திருமணத்தை நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. It means அந்த காதலிச்ச பெண் இருக்காங்களே அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவர் திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட சபதத்தோடவே விறுவிறுவிறுன்னு வீட்டுக்கு வந்திருக்காரு. அவரோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு உடனடியாக கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. அப்ப அப்பா அவசர அவசரமா ஒரு பொண்ணை பாக்குறாரு, திருமணத்துக்கு ஏற்பாடும் பண்ணிடுறாரு. இந்த திருமணம் தஞ்சாவூர்ல தான் நடக்கணும் ஆக்சுவலா, ஆனா அங்க நடக்கல, மதுரையில் நடந்துச்சு. வந்த பல பேருமே கேட்டிருக்காங்க மனோபாலா அவர்கிட்ட, என்னங்க சென்னையில எப்படி தான் ரிசப்ஷன் பண்ண போறீங்க ரைட்டு, ஆனா கல்யாணத்துக்கு சம்பந்தம் மதுரையில வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ ஒரு பெருசா யார்கிட்ட அந்த விளக்கத்தை சொல்லல. ஆனா உண்மை என்னன்னா, அவர் காதலிச்ச பொண்ணு இருக்காங்களே அவங்க ஊர் மதுரை. ஸோ சபதம் போட்டிருக்காருல, அதுக்காக மதுரையில கல்யாணத்தை நடத்த முடிச்சிருந்தாரு. ஆனா அந்த கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டு இருக்காருங்க. கடைசி நேரத்துல தாலி மிஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த முகூர்த்த நேரம் முடியறதுக்கு 3 நிமிஷங்கள் தான் இருக்கு, அதுக்குள்ள தாலி மிஸ். இந்த சினிமால பண்ற மாதிரி பண்ணா டம்மி தாலியை தேடி ஓடி இருக்காங்க. கடைசி நேரத்துல ஒரிஜினல் தாலி கிடைக்கவே அந்த திருமணம் ஒரு வழியா நடந்து முடியுது. கரெக்டா அதே நேரம் மனோபாலா அவரோட அப்பாவுக்கு மாரடைப்பு. ஒரு திருமணம் தான், ஆனா சுத்தி இவ்வளோ பஞ்சாயத்துகள், மாரடைப்பு வருது. அதுக்கப்புறம் அதை சார்ந்த சில விஷயங்களை அவர் பண்ண வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அடுத்தடுத்த எஸ்கலேஷன் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு ஒரு வழியா திருமணம் பண்ணி முடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறமும் ஒரு பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, அந்த மணப்பெண் இருக்காங்களே, இவர் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க, அவங்க கிட்ட பேசியிருக்காரு. அவங்களுக்கு தமிழ் தெரியல, பஞ்சாபில பேசியிருக்காங்க. மனுஷன் உச்சகட ஷாக்கு, என்னப்பா தொடர்ந்து ட்விஸ்டா இருக்கு நம்ம லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஷாக்ல இருந்து வெளியே வந்து அவங்க வருடங்களை உருண்டோட உருண்டோட தமிழ் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கும் குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மனோபாலா சாரோட லைஃப்ல ஒவ்வொரு விஷயமும் இது போல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான் அரங்கேறிச்சுன்னு சொல்லிட்டு. இவர்கிட்ட இருக்க பிரத்யேக குணாதிசயம் என்ன தெரியுமாங்க, இந்த அல்டா பண்றது, ஆட்டிடியூட த்ரோ பண்றது சுத்தமா இருக்காது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இப்போ ஒரு படத்துல இவர் யாராவது நடிக்க கேட்கறாங்கன்னா, எனக்கு இவ்வளோ கேரக்டருக்கு இவ்வளோ தூரம் சீன்ஸ் இருக்கணும், எனக்கு கதையை ஃபுல்லாக சொல்லணும், நேரில் வந்து தான் சொல்லணும், இது போல் எந்த விதமான கண்டிஷனும் முன்வைக்க மாட்டார். அவர் எதனா ஒரு டைரக்டர் தன்னோட படங்களில் பயன்படுத்த நினைக்கிறாங்கன்னா அவங்க ஜஸ்ட் ஃபோன் காலில் சொன்னால் போதும், சார் இந்த கேரக்டர் சார், இதை பண்ணுறோம் சார், இந்த சீனில் இது சார்னு சொல்லிட்டு, அது 10 சீனாக இருக்கட்டும், 15 சீனாக இருக்கட்டும், இல்லை 3-4 சீனாக கூட இருக்கட்டுமே, எல்லாத்துக்கும் ஓகே சொல்லுவாராம். ஏற்கனவே ஒரு 30-40 பேர் மொத்தமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எழுதி வச்சிருக்காங்க, இதுதான் கேரக்டர் டிசைன்னு சொல்லிட்டு. அதில் நாம குட்டையை குழப்பக்கூடாது, 3 சீனே நம்மளுக்கு கொடுத்தாலும் அதை உருப்படியாக பண்ணணும்னு மட்டும் தான் நினைப்பாராம். ஃபோன்லேயே அந்த கேரக்டர் பற்றி சொன்னால் போதுமாங்க, கதையை கூட எதிர்பார்க்க மாட்டாராம்.
டைரக்டரை நேரில் வந்து தான் சொல்லுங்கன்னு இது வரைக்கும் வற்புறுத்தினதே கிடையாதான். இப்பேற்பட்ட நடிகர். இவர்கிட்ட இருந்து ரெண்டு மிகப்பெரிய டைரக்டர்ஸ் வந்திருக்காங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஒருத்தர் டைரக்டர் சங்கர் அவர்கள், இன்னொருத்தர் AR Murugadoss அவர்கள். இவங்க ரெண்டு பேரை பத்தியும் மனோபாலா அவர்கள் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பொது மேடைகள்லேயே பேசியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரோட ஆளுமைகளை பத்தி அவ்வளோ சொல்லியிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட பட்டறையிலிருந்து வெளியே வந்த அந்த ரெண்டு டைரக்டர்ஸ் தான் தமிழ் சினிமாவோட ரெண்டு பிரதான அடையாளங்கள். அதை நம்ம எப்பவுமே மறந்துட முடியாது. நம்ம நடித்த படமோ, நம்ம இயக்குன படமோ, இல்லை நம்ம தயாரித்த படமோ அதுக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்குதுன்னா நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் சுயநலமா பல பேரும் நினைப்பாங்க, மனித இயல்பு. ஆனா இந்த மனுஷன் அதில் விதிவிலக்குங்க. இவர் பார்க்குற படம் எதனா அவருக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த படத்தோட டைரக்டர் நம்பரை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி பேசிடுவாராம். தான் மனசுல இருக்க எல்லா வாழ்த்து மழையிலையும் அவரை நனைய வச்சிருவாராம். இது மாதிரி ஒரு பல படங்களுக்கு பண்ணியிருக்காராங்க. இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? தன்னோட படம் மட்டும் பேசப்படணும், நல்லா இருந்தால் மற்றவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க காலத்துல இந்த மனுஷன் தேடி தேடி பாராட்டி இருக்காரு. ஏன்னா அவர் தேவையே இல்லை, இதை பண்ணாதவர் நல்லவர்னு எல்லாம் நினைக்க போறாங்க சினிமா துறையில், அப்படி கிடையவே கிடையாது. ஆனா அந்த மனுஷன் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதுவும் திறமை ஒருத்தவங்க கிட்ட இருக்குன்ற விஷயம் மட்டும் அவருக்கு தெரிய வந்துருச்சுன்னா இவரை மாதிரி உத்வேகம் கொடுக்குற ஒருத்தரை பார்க்கவே முடியாதுங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இந்த குக்கு வித் கோமாளி ஷோ இருக்குல்ல, இதுல ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண நேரம் அந்த டிவி சேனல் சார்ந்த ஆர்டிஸ்ட் கூட ஒரு பழகுற சூழலாம் ஏற்படும் பார்த்தீங்களா? அப்ப அங்க நிறைய ஷோஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்களே. இந்த டைம்லலாம் பாலா, மணிமேகலை, குரேஷி இவங்களெல்லாம் பார்த்துருக்காரு. அவங்க கிட்டலாம் பேசியிருக்காரு. அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறப்ப இவர் ஃபுல்லாக இருந்து அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு சில கைட்லைனையும் இந்த மனுஷன் சொல்லியிருக்காங்க. இதுவும் அவருக்கு தேவையில்லை தான், ஆனால் பண்ணியிருக்காரு பாருங்க. தான் மட்டும் மேலே வரக்கூடாது, தமிழ் சினிமாவுக்கு திறமையான நபர்கள் தேவைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வழிகாட்டி தமிழ் சினிமாவுக்கு இங்கே அடையாளம் காட்டுற மாதிரி ஒரு வேலையவும் இவர் பார்த்துருக்காரு. வயசை பார்க்காம அந்த பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ இருக்க திறமையை மட்டும் பார்த்து இந்த மனுஷன் ஒரு தூரம் பேசுறாருன்னா அதிலே தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே மனோபாலா அவர்கள் சார்ந்த ஒரு முன்னுரை மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் அவர் கடந்து வந்த முட்கள் நிறைஞ்ச அந்த பாதையை பற்றியே பேச போறோம். மனோபாலா அவர்கள் ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் படிக்கல, பெங்களூர்ல படிச்சிருக்காரு. அங்க ஆரம்ப கல்வியை முடிச்ச பிற்பாடு தான் நம்ம திருக்காட்டுப்பள்ளி இருக்குல்ல, அங்க 10ஆம் வகுப்பு அண்ட் அதுக்கு மேல படிக்கிறாருங்க. பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு பிற்பாடு இந்த கல்லூரி படிப்பு சார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல தான் இந்த பத்திரிகைகள்ல பேட்டிகள்லாம் வரும் பாருங்க. இந்த திரை பிரபலங்கள், நான் நிறைய பேர் சாதிச்ச இயக்குனர்கள், கேமராமேன், இவங்களோட பேட்டிகள்லாம் வரும் பார்த்தீங்களா எழுத்து வடிவில். இதை ஃபுல்லாக படிச்சு படிச்சு சினிமா பக்கம் லைட்டாக திரும்ப ஆரம்பிக்கிறாரு. ஓ, டேரக்டர்ஸ்னா இதெல்லாம் பண்ணுவாங்களா, கேமராமேன் இதெல்லாம் பண்ணுவாங்களா, இப்படிலாம் இருக்கா சினிமானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவருக்கு அப்பதான் ஆசையை வர ஆரம்பிக்குது. இந்த ஆசையின் வெளிப்பாடா கதையை படிச்சதை மட்டும் இல்லாம தானே சுயமா சின்ன சின்ன கதைகளா எழுத ஆரம்பிக்கிறாரு. எப்போ அந்த டைம்லயே ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தாங்க தமிழ் அவர் கத்துக்கிட்டே இவ்வளவு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த 10th இங்கே திருக்காட்டுப்பள்ளியில் ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் எழுத படிக்க பெருசா தெரியாது, பேசுறதுக்கே சரியா வராது. அப்படி கஷ்டப்பட்டு இருந்த மனுஷன் தான் மனோபாலா. ஆனா அப்படி இருந்த மனுஷன் தான் தமிழை ஃபுல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு இந்த பேட்டிகள் சார்ந்து படிச்சது மட்டும் இல்லாம அவரும் கதைகளை எழுத ஆரம்பிச்சாரு. இங்க இந்த படிப்பு வேலை ஸ்கூலிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பெங்களூர் திரும்ப கிளம்பி போறாருங்க. போனவருக்கு அங்கேயே ஒரு காலேஜில் சீட்டு வாங்கிடுறாங்க. அவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த பத்திரிகை பேட்டிகள்ல அவ்வளவு விஷயங்களை படிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு இந்த கல்லூரி படிப்பு மேல பெருசா மோகம் போகல, முழுக்க முழுக்க சினிமா மேல மோகம் போயிடுச்சு.
அந்த காலேஜுக்கு எதிர்க்க வேற தியேட்டர்ஸ் இருந்திருக்கு. அங்க தமிழ் படங்கள் வேற ரிலீஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. சொல்லவா வேணும் நம்ம ஆளுக்கு? ஒரு ஒரு தியேட்டரா தேடி அலைய ஆரம்பிச்சிட்டு இருக்காருங்க. அவர் கல்லூரிக்கு போன நாட்களை விட தியேட்டர்ஸ்க்கு போன நாட்கள் தான் அதிகமாயிடுச்சு. தியேட்டர்ஸ்ல அட்டண்டன்ஸ் ஷீட்னு ஒன்று இருந்துச்சுன்னா அங்க அவர் பேரை நீக்கவே முடியாது. அவ்வளோ தூரம் எல்லா தியேட்டர்லையும் அலசி அலசி ஒரு ஒரு படமா பார்த்துருக்காரு. ஒரு நாள் என்ன ஆயிட்டு இருக்கு, தியேட்டருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா பாக்கெட்ல இருந்த சினிமா டிக்கெட்டை தூக்கி போட மறந்துட்டு இருக்காரு. அவங்க வீட்டுல இருந்தவங்க இந்த துவைக்க போடுறதுக்கு உடைகள் எடுத்து போடுவாங்களா, செக் பண்ணுவாங்களா பேண்ட்டுக்குள்ள. அப்ப கைவிட்டு பாக்குறப்ப பாக்கெட்ல ஒரு சினிமா டிக்கெட் இருந்திருக்கு, மாட்டிக்கிட்டாரு. போட்டு வீட்டுல பொல பொல பொலன்னு பொழகுறாங்க. ஏன்னா அந்த ஃபேமிலிக்கு சினிமா பேக்ரவுண்டே கிடையாதுங்க. அந்த குடும்பத்திலிருந்து வந்த மொத கலைஞன் மனோபாலா அவர்கள் தான். பொல பொலன்னு பொழந்ததுக்கு அப்புறம் ஒழுங்கா படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. மனோபாலாவுக்கு படிப்பை விடவும் சினிமா தான் ஒரு படி மேல தெரிஞ்சிருக்கு. என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காரு? அன்னைக்கு வீட்டுல இருந்த உண்டியலை உடைச்சிட்டு இருக்காருங்க. உள்ள ஒரு 170 ரூபாய் பணம் இருந்திருக்கு போல இருக்கு. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வர்றாரு. அவர் சென்னையில வந்து இறங்கின இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். அங்க வந்து இறங்குனதும் பொடி நடையா அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் கண்ணில் தென்பட்டதுதான் சாந்தி தேட்டர். அவரோட கனவு என்ன தெரியுமா? மனோபாலா சாரோட கனவு, இந்த சாந்தி தேட்டர்ல இயக்குனர்கள் பேர்லாம் வருது, இந்த படம் இதை இவங்க இயக்குனாங்க அப்படின்ற பேர் வருது, அதை ஃபுல்லா பராமரிக்கிறாங்க, அங்க நம்ம பேரு வரணும் அப்படின்ற ஆசை தான் முதல்ல அவருக்கு பிறக்குது. வானா லட்சியமா அதையே தூக்கி சுமக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த தியேட்டரை பார்த்தவர் உள்ள போயிடுறாரு. சிவாஜி மன்ற தலைவர் ஒருத்தர் இருக்காருங்க, ராஜசேகர்னு சொல்லிட்டு, அவரை பாக்குறாரு. ராஜசேகர் அவர்கள் இவரை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா மனோபாலா சார் அவர்கள் அவ்வளவு சின்ன வயசு, முழிச்சிட்டு இருக்க மொழி வேறையா கேட்டுட்டு இருக்காரு. ஊர்ல இருந்து தப்பிச்சு ஓடி வண்டியா, சினிமால நடிக்கணுன்ற ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராஜசேகர் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல தங்க வச்சுட்டு, எப்பா நைட்டு மட்டும் அங்க தூங்கிடு, காலையில உன்னை ஊருக்கு அமுச்சு விட்டுறேன், நீ ஊருக்கே போயிட்டு சரிப்பட்டு வராத அப்படின்னு இருக்காரு. ஏன்னா சினிமால இருக்கிறவங்களுக்கு தெரியும் அதுல இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மனோபாலா சார் அவர்களும் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. அவர் வந்தா எங்க இருந்து திரும்ப நம்ம ஊருக்கு அனுப்பிச்சிருவாரு அப்படின்ற பயத்துல அங்கிருந்து கிளம்பி திரும்ப நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அப்படி எப்படி நடந்து மயிலாப்பூர்ல அவரோட அக்கா வீடு ஒண்ணு இருக்குங்க, அந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு இறங்குனதா அங்க போகணுன்ற ஐடியா இல்லை. இது போல எதனா ஒரு இக்கட்டான சூழல் வந்தா நம்ம அக்கா வீட்டுக்கு போயிடலாம் நினைச்சுதான் வந்திருக்காரு. ஸோ இக்கட்டான சூழல் இல்லையா, கிளம்பி அங்க போயிட்டாரு. போயிட்டு அக்கா வீட்டுல நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. அக்கா கிட்ட சொல்லவே இல்லை, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. நல்லா சாப்பிட்டு முடிச்ச பிற்பாடு தான் அந்த மேட்டரை ஓப்பனே பண்றாரு. அக்கா இது போல சினிமால நான் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டதுமே மனோபாலா சாரோட அக்கா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கரெக்டா இதே நேரம் என்ன ஆகுதுன்னா, பெங்களூர்ல ஒரு ஆக்சிடென்ட்டுங்க. அங்க ஒருத்தர் சிக்கி இறந்துட்டு இருக்காரு. இந்த இறந்த தகவலை மனோபாலாவோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு போலீசார் சொல்லிடுறாங்க. இது போல பையன் மிஸ்ஸிங்னு சொன்னீங்களே, இது போல ஒருத்தர் இறந்துருக்காரு அப்படின்ட்டு. அவங்க வீட்டுல புயல் கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு. ஐயோ நல்லா வளர்த்த பையன் இப்படி செத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்பா என்ன பண்ணிருக்காரு, இவங்க அக்காவுக்கு தகவலை தெரிவிச்சிருக்காரு மயிலாப்பூர்ல இருக்கவங்களுக்கு. அப்ப அந்த அக்கா தான் பதறிட்டே சொல்றாங்க, ஐயோ செத்தது அவனா இருக்க வாய்ப்பே இல்ல, எங்க வீட்டுல தான் இருக்குன்னு அவங்க மேட்டர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த அக்கா எவ்வளவோ சொல்றாங்க மனோபாலா கிட்ட, ஒழுங்கா வீட்டுக்கு போயிடு பாலு அப்படின்ட்டு. ஏன்னா பாலச்சந்திரன் முதல்ல ஒரு பேரு, ஒழுங்கா வீட்டுக்கு போயிடு பாலு அப்படின்ட்டு. ஆனா அவர் விடாப்படியா நிற்கிறாரு. இல்லக்கா நான் சினிமால எதனா பண்றேன், கஷ்டப்படுவாங்க தெரியும், ஆனா நான் எதனா பண்றேன் சாதிப்பேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. அக்கா அந்த கன்வின்ஸை ஏத்துக்கவே இல்லைங்க. அவர் ஒரு வழியா ஊருக்கு கூட்டு போய் விடணுன்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ஊர்ல இருந்து ரிலேட்டிவ்ஸ் வராங்க, அவங்கள வச்சு திரும்ப பெங்களூருக்கே கூட்டு போயிடுறாங்க. அங்கிருந்து ஒரு சின்ன கிராமத்துல தாங்க மனோபாலாவை திரும்ப கொண்டு போய் விட்டுடுறாங்க.
இவ்வளோ ஆசை, இவ்வளோ பெரிய கனவு இருக்க ஒருத்தர் அந்த சின்ன இடத்துல அடைச்சி வச்சா ரொம்ப நாள் நிலைக்காது பார்த்தீங்களா? அதங்க நடந்துச்சு. மனோபாலா திரும்ப என்ன பண்றாரு, இந்த வாட்டி நம்ம போவோம் சென்னைக்கு, என்னதான் நடக்குது பார்க்கலான்ட்டு திரும்ப அங்கேருந்து எஸ்கேப்புங்க ஊர்ல இருந்து. இந்த வாட்டி தனியா வரல, கூட ஒரு நண்பரையும் அழைச்சிட்டு வந்துடுறாரு. ரெண்டு பேரும் சென்னை வராங்க. இந்த மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அங்க இருக்க நடைமேடை மேல தான் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இரவு முழுக்க அங்க தூங்கிட்டு பகல்ல இந்த சினிமா வாய்ப்பு சார்ந்து ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடுற வேலை, இதுதான் தொடர்ந்து சில நாட்கள் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பதான் மனோபாலாவுக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம பாட்டி வீடு இங்கே தானே மாம்பழத்துல எங்கேயோ இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் யோசிச்ச மாதிரி அங்க ஒரு பாட்டி வீடு இருந்திருக்கு. ஒரு வழியா அந்த வீட்டை கண்டுபிடிச்சு அந்த வீட்டுக்குள்ளேயும் போய் தஞ்சம் புகுந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் இந்த சினிமா ஆசை அது இதுன்னு சொல்லி ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணாருங்க. ஓகே, இதோட அந்த கன்வின்ஸ் பண்ற ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா சினிமான்ற ஒரு பெரிய மாளிகை எல்லாருக்குமே கேட்டை திறந்துடாதுல, தட்டணும், தட்ட வேண்டிய விதத்துல அதே ஒரு கத்துக்க ஆரம்பிச்சாரு. என்ன நடக்குது, இவருக்கு ஓவியம் மேல ஒரு அலாதி, யாருக்கு, மனோபாலா அவர்களுக்கு. இதன் மூலமா சினிமாக்குள்ள போற வாய்ப்பு கூட கிடைக்கலான்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு. அந்த டைம்ல தான் நடிகர் சிவகுமார் இருக்கார் பாருங்க. அவர் ஆக்சுவலாக ஆகச்சிறந்த ஓவியருங்க சிவகுமார் அவர்கள். அவருக்கு எந்த ஒரு முகம் இருக்கு. அவரை சந்திக்கிற வாய்ப்பு மனோபாலா அவர்களுக்கு கிடைக்குது. போய் சந்திக்கிறாரு. அப்ப சிவகுமார் அவர்கள்கிட்ட தன்னோட ஆசை எல்லாத்தையும் சொல்றாரு, சினிமா சார்ந்த ஆசையை. அப்ப சிவகுமார் அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காரு. சினிமா ஓகே அப்பாட்டு, அதை விட்டுரு, பெருசா அதுல வந்து ஊர்ல இருந்து ஓடி வந்து இங்க அச்சீவ் பண்றதுல ரொம்ப வெகு சிலர் மட்டும்தான். ஆனா ஓவியத்துல உன்னால எப்படி பெருசா வர முடியும், உனக்கு அந்த அளவுக்கு எதனா இருக்காதுன்னு சொல்லி அவரு சில வார்த்தைகளை கேட்டிருக்காரு. அதுக்கு மனோபாலா சார் சிவகுமார் சாரையும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சில வார்த்தை பரிமாற்றங்கள் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் மனோபாலா சார் அடுத்து நம்ம என்னதான் பண்ண போறோம்னு திரும்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. கரெக்டா அந்த நேரத்துல தான் ஒரு பட ஷூட்டிங்கை பார்க்குற வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல போனா மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்களே, அவங்க நடிக்கிற ஒரு படத்தோட பாடல் காட்சி ஒன்று ஷூட் பண்ணப்பட்டு இருக்கு. அந்த ஸ்பாட்ல ஜெயலலிதா அவர்களும் இருந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு மனோபாலா அவர்களுக்கு இன்னும் ஆசை அதிகமாயிடுச்சு சினிமா மேல. ஓ, இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, நம்ம பேட்டிகளை தான் படிச்சுட்டு இருந்தோம் பத்திரிகை பேட்டிகள்ல, ஆனா நிஜத்துல வந்து பார்த்தா சினிமா உலகம் வேற மாதிரி இருக்கு பெருசா அப்படின்னு ஆசை இன்னும் அதிகமாயிடுச்சு. கரெக்டா அந்த நேரத்துல தான் நடிகர் கமல்ஹாசன் சாரோட அறிமுகமும் ஏற்படுது. அவர் அப்பதான் ஹீரோவா எமர்ஜ் ஆக போற டைம், ஓகேவா, அந்த டைம்ல அறிமுகம். ஆழ்வார்பேட்டை வீடு இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் மனோபாலா அவர்கள் தங்குறாருங்க முழுக்க. இந்த நேரத்துல அப்பதான் அனந்த் அவர்களோட அறிமுகம் கிடைக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியல, மறைந்த கே பாலச்சந்தர் அவர்களுக்கு எல்லாமுமாவும் இருந்தவர் பாத்தீங்கன்னா அந்த கலைத்துறையில அனந்த் அவர்கள். அவரோட அறிமுகம் கிடைச்சிருச்சா, அவரை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு அப்படியே கேபி சார் பக்கமா கொஞ்சம் நெருங்க ஆரம்பிச்சாரு மனோபாலா அவர்கள். மனோபாலா அவர்களுக்கு பாரதி ராஜா அவர்கள் கிட்ட உதவியாளரா சேர்றதா இல்ல பாலச்சந்தர் அவர்கள் கிட்ட உதவியாளரா சேர்றதா இந்த குழப்பத்துல இருந்துட்டு இருந்த நேரம். அவர் இந்த ஆழ்வார்பேட்டை வீட்டுல தங்கி இருக்கும் போது, ஆண்டவர் வீட்டுல தங்கி இருக்கும் போது அவருக்கு இன்னும் நட்பு வட்டாரம் பெருசாக ஆரம்பிச்சது. கமல் அவர்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ, அவருக்கு யார் யாரெல்லாம் நண்பர்களோ அவங்க அப்படியே மனோபாலா அவர்களுக்கும் பரிச்சயமானாங்க. ஸோ இப்படி உருவானதான் அந்த ஆழ்வார்பேட்டை கும்பல். இந்த கதையை புரிஞ்சுக்கிங்க.
இதுக்கப்புறம் கரெக்டா 5 வருஷங்களுக்கு பிற்பாடு நண்பர்களோடு சேர்ந்து ஒரு சின்னதா படம் ஒன்று எடுத்தாருங்க, குடிசைன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் கமல்ஹாசன் சார் என்ன பண்றாரு, பேச்சு வாக்குல இவர்கிட்ட கேட்டிருக்காரு மனோபாலா அவர்கள்கிட்ட, அடுத்து என்ன பண்ணலான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனோபாலா சாரும் இல்லைனா இதுக்கப்புறம் யாருன்னா ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்து ஒர்க் பண்ணலான் இருக்கு அப்படின்னு இருக்காரு. கமல் அவர்களும் காதுல இந்த விஷயத்தை போட்டிருக்காரு. அந்த நேரத்துல தான் கரெக்டா சிவப்பு ரோஜாக்கள் படம் இருக்குல்ல, அதோட ஷூட் போயிட்டு இருந்திருக்கு பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்துல. மனோபாலா என்ன பண்றாரு, நாம இந்த பக்கம் போலான்னு சொல்லிட்டு வெவ்வேறு டைரக்டர்ஸை டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கமல் திடீர்னு மனோபாலா அவர்கள்கிட்ட நீங்க இவர்கிட்ட போங்க கரெக்டா இருக்கும்னு பாரதி ராஜா கிட்ட அசிஸ்டண்டா சேர்த்து விட்டாரு. யாரா மனோபாலாவை கமல்ஹாசன் அவர்கள் பாரதி ராஜா கிட்ட சேர்த்து விட்டு இருந்தாரு. இந்த டைம்ல இருந்த பாரதி ராஜா சிஷ்யர்களை பத்தி நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. சந்தான பாரதி அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், இவங்க கூடலாம் மனோபாலா சேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா பாரதி ராஜா அவர்களோட சிஷ்யர்கள் இருக்காங்களே, இவங்களோட எண்ணிக்கை சினிமா துறையில ரொம்ப பெருசா வளர ஆரம்பிச்சிடுச்சு. எங்க பார்த்தாலும் எந்த டைரக்டர் கேட்டாலும் நான் பாரதி ராஜா ஸ்கூல்ல இருந்து வரேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பட்டாளம் பெருசாகவே ஒரு சிலர் அந்த காலத்துல விமர்சனத்தை முன் வச்சாங்க. இவங்கெல்லாம் நார்த்திகவாதிகள் பட்டாளம்ப்பா, இந்த கமல்ஹாசன், பாரதி ராஜா, இது மாதிரி மொத்தமா மணிவண்ணன் எல்லாருமே நார்த்திகவாதிகள் பட்டாளம், அதுல ஒரு புது பையனை தான் மனோபாலான்றவர் சேர்ந்திருக்கான்ப்பா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நடக்கிற அந்த நேரம் தொட்டு பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்கள் ஒரு பிளானை மனசுக்குள்ள வைக்கிறாரு. இது போல நம்ம சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதன் மூலமா படங்களை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட கம்பெனியோட மொதல் படம் இருக்குல்ல, சென்டிமெண்டா நல்லா வரணும் பார்த்தீங்கன்னா அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குல்ல, பாரதி ராஜா அவர்களுக்கும் இருந்துச்சு. ஆனா என்ன போதாத காலம் அந்த நேரத்துல பாரதி ராஜா அவர்களுக்கும் பாக்யராஜ் அவர்களுக்கும், ஏன்னா இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் அப்ப பாரதி ராஜா கிட்ட உதவியாளராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம், இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மனக்கசப்பு. பாக்யராஜ் அவர்கள் பாரதி ராஜா அவர்களை பிரிந்து வேற இடத்துக்கு வந்துட்டாரு. வேற இடத்துல தங்கி அவர் பாருன்னு கதை எழுதுற வேலை அவர் பாருன்னு தனியா பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சுவாரஸ்யமான மோதலை பத்தி நம்ம பாக்யராஜ் அவர்கள்ட்ட இன்டர்வியூ எடுக்கும்போதே கேட்டிருந்தோம். அதுக்கு அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அது எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம பாருங்க. இந்த லெஜண்ட் பாக்யராஜ் அவர்களோட பல பேட்டிகள் இருக்கு. ஓகே, இந்த விஷயம் நம்ம மனோபாலா அவர்களுக்கு தெரிஞ்சிருதுங்க. தெரிஞ்சதோ பாரதி ராஜா கிட்ட போய் பேசுறாரு. சார், நம்ம கம்பெனில ஃபர்ஸ்ட் படம் வரப்போகுது, சென்டிமெண்டலா பார்த்தா நல்ல படம் ஓடணும் தான் நினைப்பீங்க நீங்களும், பாக்யராஜ் கூட இருக்கிறது நல்லது சார். என்னதான் அது அதுன்னு ஒரு சின்ன கசப்பு மனக்கசப்பு இருந்தாலும் பாக்யராஜை பொறுத்த வரைக்கும் எழுத்துல அடிச்சுக்க முடியாது, சூப்பரா பண்ற ஒருத்தர் எப்படியாவது அவரை கன்வின்ஸ் பண்ணி உள்ள நம்ம திரும்ப கொண்டு வந்துடலான்னு அந்த ஐடியாவை பாரதி அவர்கள் கொடுத்ததே மனோபாலா அவர்கள் தான். பாரதி அவர்களும் அறமரசோடு சரி ஓகே போய் கூப்பிடுங்க வராரான்னு பார்க்கலாம் அப்படின்னு அமுச்சு விட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பாலமா செயல்பட்டது மனோபாலா அவர்கள் தான். இவரே நேர்ல கிளம்பி போயிட்டு பாக்யராஜ் அவர்களை சந்திக்கிறாரு. அப்ப பாக்யராஜ் அவர்களிடம் மனோபாலா சொல்லியிருக்காரு, என்ன இருந்தாலும் நம்ம குருநாதர், அவரோட கம்பெனில ஃபர்ஸ்ட் படம் ஒன்று வரப்போகுது, இதுக்கு நம்ம தானே கூட இருந்து உதவி பண்ணணும், இந்த நேரத்துல பிரிஞ்சிருந்தா அப்படின்ட்டு பாக்யராஜா கன்வின்ஸ் பண்ணிட்டாருங்க. பாக்யராஜா சரி ஓகே வாங்க போலான்ட்டு கிளம்பி வந்துடுறாரு.
ஒரே ஹோட்டல்ல ரெண்டு பேருக்கும் மேலே கீழே அறை, பாரதி ராஜா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாக்யராஜ் அவர்கள் ஒரு பக்கம். இந்த இடத்துல உருவான கதை தான், வெறும் 3 நாள்ல உருவான கதை தான் புதிய வார்ப்புகள் படத்தோட கதை. இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்கை அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக முடிச்சிட்டாங்க. ஏன்னா பாக்யராஜ் அவர்களை கை வைக்கிறாருன்னா சும்மா வாங்க இருக்கும், இல்லை தோய்வு ஏற்படுமா, ஸ்கிரீன் பிளே பாட்டு பட்டு பட்டு பட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும்ல. ஸோ 3 நாள் ஸ்கிரிப்டை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலதிக ஒர்க் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது, பாரதி ராஜா அவர்களுக்கு ஒரு சிந்தனைங்க, பாக்கியராஜா இந்த படத்துல ஹீரோவா நடிக்க வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ பாக்யராஜ் அவர்கள் எப்படி இருந்திருப்பார் பாருங்க. ஆனா பாரதி ராஜா அவர்களுக்கு இந்த எண்ணம், மனோபாலா கூட்டு சொல்லியிருக்காரு, இது போல பாக்யராஜ்கிட்ட சொல்ல வேண்டாம், அவர் படத்துல நடிக்க வைக்கிறாரு இதுன்னா ஒரு போட்டோ ஷூட் மட்டும் எடுத்துட்டு வா, ஒரு வாத்தியார் மாதிரி போட்டோ ஷூட் எடுத்துவான்னு சொல்லியிருக்காரு. மனோபாலாவுக்கு உச்சக்கட்ட ஷாக்கு. இப்பதான் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்தேன், நடிக்கிறது சம்பந்தமா ஏதோ ஒரு சொல்ற மாதிரி இருக்கே, போட்டோ ஷூட் நடிக்கிறது தானே கொடுப்பாங்க அப்படின்ட்டு குழப்பத்திலேயே அவரும் போறாரு. பாக்யராஜ் அவர்கள்கிட்ட அப்படி இப்படி ஏதோ பேசி சமாளிச்சு போட்டோ ஷூட்டே முடிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் தான் பாக்யராஜுக்கே தெரிய வந்திருக்கு அந்த படத்துல அவர் தான் ஹீரோவா பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. எஸ், பாக்யராஜ் அவர்கள் நடிச்ச மொதல் படம் புதிய வார்ப்புகள். அந்த படம் உருவாகிறதுக்கு பின்னாடி இவ்வளோ கதை இருந்திருக்கு, அதுல மனோபாலா சாரோட கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ இருந்திருக்கு. இதே புதிய வார்ப்புகள் படத்துல தான் நம்ம மனோபாலா சாரும் முத முறையா தன்னோட முகத்தை காமிச்சிருந்தாரு நடிகரா. இதுக்கு பிற்பாடு மனோபாலா சார் ஒரு ஒரு படமா இயக்க ஆரம்பிச்சாருங்க. அவரோட புகழும் உச்சிக்கு போக ஆரம்பிச்சது. இப்படி வந்து சினிமால சாதிச்சவர் தான் நம்ம மறைந்த மனோபாலா சார் அவர்கள். இவர் தமிழ்ல மட்டும் இல்லைங்க, ஹிந்தி படமும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது எத்தனை பேர் தெரியும்? கன்னட படத்தையும் எடுத்திருக்காரு. மனோபாலா சார் தமிழ்ல எடுத்த நிறைய படங்கள் இருக்குல்ல, அதுல என்னோட பர்சனல் ஃபேவரட் மூவிஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊர்காவலன் 1987 ரிலீஸ் ஆன படம், ரஜினி சாரை வச்சு இயக்கியிருந்தார். அதில் அடுத்தபடியே என் புருஷன் எனக்கு மட்டும்தான்ற படம், இதுல விஜயகாந்த் சாரை வச்சு இயக்கியிருப்பாரு, 1989 ரிலீஸ் ஆன படம். இதுல மூணாவதா சிவாஜி சாரை வச்சும் படம் இயக்கியிருக்காரு. எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்? அவருக்கு கிடைச்சது. 1993 பாரம்பரியம் அப்படின்ற படத்துல தான் சிவாஜி சாரை வச்சு அவர் இயக்கியிருந்தாரு. அஸ் இயக்குனரா மட்டும் இல்ல, ப்ரொடியூசரா மட்டும் இல்ல, நடிப்புலேயே அந்த மனுஷனை அடிச்சிக்க முடியாதுங்க. நடிக்கிற மாதிரியே தெரியாது. அப்படியே நம்மள ஒருத்தர் நின்று கொஞ்சம் சர்க்காசமா எதனா பேசினா அப்படி இருக்கும், அப்படிதான் பார்த்தோம் நம்ம ஸ்கிரீன்ல. இவர் நடிப்புல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்னு பாத்தீங்கன்னா சிறுத்தை படத்துல பூம் பூம் அப்படின்ற கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு. சந்தானம் சார் இவர் அந்த அளவுக்கு வச்சு ஓட்டி இருப்பார் படத்துல. ஆனா பாக்குற எல்லாருமே சிரிச்சோம். இவரோட பாடி லாங்குவேஜ்ல அப்படிதான் இருக்கும். ஒரு பார்ட்டிகுலர் சீனை பத்தி சொல்லணும்னா ஒரு பிளாஸ்ட் ஆயிடும், உள்ள இருந்து ஒரு அப்படியே கொஞ்சம் எரிஞ்சு போன மாதிரி நடந்து வருவாரு. அப்ப சந்தானம் சார் ஒரு கவுண்டர் ஒன்று கொடுப்பாரு, ஏதோ மனோபாலா சாருக்குன்னு எழுதுன மாதிரி இருக்கும். அது இந்த மனுஷன் ரசிச்சாருங்க. என்ன இது போல பேசுறீங்க, டயலாக் இருக்கு, இதெல்லாம் எதுவுமே எதிர்ப்பு சொல்லல, ரசிச்சாரு. இவர் சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? இதன் மூலமா ஆடியன்ஸ் சந்தோஷமாகறானா ஆகட்டும், இதுதானே கலைஞருக்கு தேவை அப்படின்னு சொன்னவர் மனோபாலா. சினிமால இருக்க ஆக்டர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, யூடியூபர்ஸுக்கும் இவர் நல்ல டஃப் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். இவரு கடந்த 2019 வருஷம் ஜூலை மாசம் 9ஆம் தேதி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாருங்க, மனோபாலாஸ் வேஸ்ட் பேப்பர்னு சொல்லிட்டு. இந்த யூடியூப் சேனல்ல போடுற வீடியோஸ்க்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இதோட வியூஸ் கவுண்ட் அதுக்கு ஆகச்சிறந்த சான்று. கிட்டத்தட்ட 5,48,00,000 தாண்டி இந்த வியூஸ் கவுண்ட் மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இவரோட இழப்பு நாங்களாம் ஒரு நல்ல ஒரு டஃப்பான காம்படிட்டரை இழந்துட்டோமோ அப்படின்ற சிந்தையை தான் எங்களுக்கு ஏற்படுத்துது. இவ்வளோ விஷயங்களை சாதிச்ச மனோபாலா அவர்களுக்கு கடந்த ஜனவரி மாசம் லேசான மாரடைப்பை ஏற்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் அவரை சென்னையில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. அங்க அவருக்கு ஆன்ஜியோ செய்யப்பட்டிருக்கு.
இதுக்கு பிற்பாடு டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் சில நாட்கள் ஓகே, அதுக்கப்புறம் உடல்நிலை கொஞ்சம் பின்னடைவை சந்திக்க ஆரம்பிச்சது. இதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த இந்த நேரத்துல தான் மனோபாலா சார் மறைஞ்சிருக்காரு. மனோபாலா சார் மறையறதுக்கு முன்னாடி அவர் அடிக்கடி சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சதுரங்க வேட்டை 2 அப்படின்ற படத்தை நான் தான் இப்போ தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு சில சிக்கல்கள்லாம் போயிட்டு இருக்கு, அந்த படம் வெற்றிகரமாக ரிலீஸ் ஆகிட்டா போதும்பா, அதுக்கப்புறம் நிறைய யங் டேலண்ட்டுக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன், நிறைய நல்ல நல்ல படங்கள் தமிழ் சினிமாவில் வரத்துக்கு நான் காரணமாக இருப்பேன்னு சொல்லியிருந்தார். இந்த மனுஷன் சொன்ன வார்த்தைகள் உயிர்ப்போடு இருக்கு. ஆனால் சதுரங்க வேட்டை 2ன்ற படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அதை பார்க்கறதுக்கு சார் இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டை நாங்கள் ரிசர்ச் பண்ணும்போது தான் முழுமையாக எங்களால் பிடிக்க முடிஞ்சது. ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கு அவருக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் மக்கள்கிட்ட கன்வே பண்ண வந்தேன், கன்வே பண்ணிட்டேன். இப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த லெஜெண்டை நாங்கள் பார்க்கறதுக்கு ஒரே ஒரு மட்டும் தான் வாய்ப்பு கிடைச்சதுங்க. எப்போனா தியாகராஜன் சார் இருக்கார்ல, அவரோட தயாரிப்பில் பிரசாந்த் அவர்கள் படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் சார்ந்த ப்ரொமோஷன் இன்டர்வியூக்காக போயிருந்தோம். நாங்கள் போயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா உள்ள வேற ஒரு ஷூட் போயிட்டு இருந்துச்சு. அப்போ கேட்டோம் அங்கே இருந்தவங்ககிட்ட, யாருங்க வேற இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கா உள்ள, எந்த சேனல்ல வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, ஏன்பா ஒரு செலிபிரிட்டி இன்னொரு செலிபிரிட்டி இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காருப்பா அப்படின்ட்டு. இன்டர்வியூ எடுக்கிறவங்க செலிபிரிட்டியா, புதுசாக இருக்கேன்ட்டு எட்டி பார்க்குறப்ப தான் தெரியுது நம்ம தலைவர் உள்ள அமர்ந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தாருங்க. எஸ், தியாகராஜன் சாரை மனோபாலா சார் அப்போ இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே கைண்டு தாங்க. ரெண்டு பேரும் மற்றவங்கிட்ட பிஹேவ் பண்ணுற விதம் அவ்வளோ தன்னடக்கத்தோடு இருக்கும். அவங்க சாதிச்சது, வயசு இதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டாங்க. ஒருத்தங்கிட்ட உண்மையான திறமை இருக்குன்னா அதை அவ்வளோ மதிக்கிறவங்க இவங்க ரெண்டு பேருமே. இந்த ரெண்டு பேரையும் அன்னைக்கு ஒரே ஃப்ரேம்ல பார்க்குற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. ஆனால் எங்களோட பேட் லக், மனோபாலா சாரை பார்க்க முடிஞ்சது, பேச முடியல. இவ்வளோ விஷயங்களை தன்னோட லைஃப்ல புதைச்சி வச்சிருந்தவர் தான் மனோபாலா அவர்கள். பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்களேங்க, ஆகச்சிறந்த கலைஞனுக்கும் சிறந்த தலைவனுக்கும் சாவே கிடையாதுன்னு சொல்லிட்டு. இவர் வாழ்க்கையிலையும் அது கரெக்டாக பொருந்தும். மனோபாலா சாரோட வாழ்க்கையிலையும் ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு செலிபிரிட்டி அவங்களால பார்க்க முடியுமா? அப்படி பார்க்க முடியும்னா அந்த பட்டியலில் முதன்மையாக இருக்கிறவரா மனோபாலா சாரை பார்க்கலாம். அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.